Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம மார்ஷல் யூனிவர்ஸ் சீசன் 1 எபிசோட் 12 தான் பார்க்க போகிறோம். இந்த சீசனோட லாஸ்ட் எபிசோடு இது. ஸோ போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்னா, நம்ம ஹீரோட தங்கச்சி கழுத்தில் அந்த கத்தியை வச்சு அவனை மிரட்டியிருப்பாங்க. அதனால் அவன் வந்து சண்டை போடாமல் நின்றுட்டு இருந்திருப்பான். மேனேஜர் சூ வந்து இப்போ தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு இப்போ தான் என்ன நடந்தது அப்படிங்கிறதே புரியுது. ஸோ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவன் அட்டாக் பண்ணிட்டு இருந்தான்ல, அந்த டைமில் அவனுக்கு புரிஞ்சு போச்சு, ஓகே நம்ம தோத்து போக போகிறோம் அப்படின்னு புரிஞ்சு போச்சு. அதனால அவன் என்ன பண்ணான்னா சிக்னல் கொடுக்குறான். சிக்னல் கொடுத்த உடனே அவனுடைய ஆள் என்ன பண்ணுறான், கத்தி எடுத்து அந்த பொண்ணுடைய கழுத்தில் வச்சிடறான். இதை நம்ம ஹீரோ தூரத்துல இருந்து பார்த்த உடனே டிஸ்ட்ராக்ட் ஆகி அந்த இடத்துல கீழே விழுந்துடுறான். இப்போ மேனேஜர் சூக்கு பயங்கர கோவம், நான் முதல்ல ஆட்களை அனுப்பி அவங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனால் இந்த பிரசிடென்ட் என்ன சொல்றாரு, இல்லம்மா நீ எதாச்சும் பண்ண போக அங்க அவங்களுக்கு ஆபத்தா முடிஞ்சிட போகுது, வேணா வெயிட் பண்ணு அப்படிங்கிறாரு. அப்போ மாஸ்டர் என்ன சொல்றாரு, நீங்க இங்கே இருங்க, நான் போய் பாத்துக்கிறேன், நான் போய் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா சண்டை போடாம சும்மா நின்றுட்டு இருக்கான். வெய்தாங்க்கு இதுதான் சான்ஸ், இதை விட்டா இன்னொரு சான்ஸ் கிடைக்காது. அவனுடைய மொத்த பவருமே அவன் என்ன பண்றான், சேர்த்து ஒரு பெரிய கத்தி மாதிரி ஃபார்ம் பண்றான்ப்பா. எல்லாருமே பாக்குறாங்க, என்னடா இவன் இவ்வளவு ஸ்ட்ராங்கான அட்டாக்கை யூஸ் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அவன் வந்து சராமரியா அட்டாக் பண்றாங்க. நிறைய ஸ்லாஷஸ் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கு. நம்ம ஹீரோ ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போய்கிட்டே இருக்கான். இருந்தாலும் எவ்வளவு நேரம் ஜம்ப் பண்ண முடியும்? ஒரு டைம்ல என்ன ஆகுது, அவனுக்கு அடிபடுது. அடிபட்ட உடனே நேரா போய் அந்த ஒரு பேரியர்ல அடிச்சு கீழே விழுந்துடுறான். எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஏன்னா அவன் வந்து கொஞ்சம் கூட அசையாம அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோக்கு ஒரு யோசனை, அதாவது அவனை சுத்தி ஒரு மென்டல் பேரியர் இருக்கு. அந்த பேரியர் இல்லை அப்படின்னா அவனோட தங்கச்சியை சேவ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி அவன் சண்டை போட்டிருப்பான் இல்லையா, அந்த டைம்ல ஆப்போனன்ட் அட்டாக் பண்ணும்போது இவன் அந்த உட்டை வச்சு பிளாக் பண்ணிருப்பான். அப்போ அந்த ஒரு அட்டாக் என்ன பண்ணிருக்கோம், அந்த உட்ல இருக்கக்கூடிய பேரியரை வந்து உடைச்சிருக்கும். ஸோ அந்த ஸ்பிரிட் நீடலை வச்சு பேரியரை உடைக்க முடியுன்றதை இவன் தெரிஞ்சுக்கிறான். சரி அட்டம் பண்ணி தானே பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஏஞ்சிக்கிறான்ப்பா. ஸோ வெயிட் அவங்க என்ன கேட்குறான்னா, டே நீ வந்து ஸ்ட்ராங் தான் நான் ஒத்துக்கிறேன், ஆனால் உன் தங்கச்சியை பற்றி உனக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இவன் வந்து அது எல்லாத்தையும் காதில் வாங்குற மாதிரி இல்லை, ஸ்ட்ரைட்டாக அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுறான்ப்பா. அந்த டைமில் ஆப்போனன்ட் என்ன பண்ணுறான்னா அவனோட எனர்ஜி எப்பவும் போல சேர்த்து வைக்கிறான். லிந்தாங்க என்ன பண்ணுறான்னா அந்த ஸ்பைரல் ஸ்டாம் அட்டாக் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறான். இப்போ ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமான அட்டாக் போயிட்டு இருக்கு. இது வந்து கொஞ்ச நேரம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ இந்த மேனேஜர் சூக்கு என்னன்னா, டே ஏதாவது ஏடா ஓடமா பண்ணி தொலையாதரா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே அந்த ஸ்பைரல் ஸ்டாம் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போகுது. அப்போ அந்த பிரசிடென்ட் சொல்றாரு, இல்லை ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு அப்படிங்கிறாரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியுது அங்கே ஏதோ ஒன்று நடக்குதுன்னு. அந்த உடஞ்சி போன பீசஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே ஸ்பிரிட் நீடலாக மாறுது. அந்த மொத்த ஸ்பிரிட் நீடலும் வந்து பார்த்தீங்கன்னா இவனை அட்டாக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பின்னாடி அந்த பேரியர் இருக்கு இல்லையா, அதை நோக்கி ஒரு ஸ்பிரிட் நீடல் பயங்கர வேகமாக போய்கிட்டு இருக்கு. இவன் நினைச்ச மாதிரியே பேரியரையும் உடச்சிக்கிட்டு அங்கே இருக்கான் இல்லையா, அவனுடைய கையில போய் அது குத்துது. குத்துன உடனே அந்த ஒரு சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு அவளுடைய அப்பா ஜம்ப் பண்ணி வந்து ஒரே உததான்ப்பா உதைக்கிறாரு. அந்த ஆள் அங்கே கீழே விழுந்துட்டான். இந்த பிரசிடென்ட் இருக்காரு பாருங்க, லிந்தாங்க பயங்கரமா புகழ்ந்து தள்ளுறாரு. என்னோட அட்டாக் வந்து பயங்கர அமேசிங்கா இருக்கு, அந்த ஸ்பைரல் ஸ்டாம்குள்ள அவன் ஸ்பிரிட் நீடலை வச்சிருப்பான்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, வேற லெவல் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புகழ்ந்துட்டு இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா கதவு வெளியில பயங்கரமான சத்தம் கேக்குது. இவங்க அப்பா உடனே வந்து எதிரிங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனா உள்ளுக்குள்ள வர்றது வந்து மாஸ்டர் தான் வராரு. அவர் உள்ள வந்து கேட்கிறாரு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதான் வந்து அவங்க தாத்தா சொல்றாரு, இல்ல இந்த மாதிரி லிந்தாங் வந்து டிஃபீட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே லிந்தாங்குமே மேல வந்து பாக்குறான், எல்லாருமே சேஃபா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, நாங்க சேஃபா தான் இருக்கோம், நீ ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிறாங்க.
இப்போ கீழே விழுந்தவன் என்ன பண்றான், கத்தி எடுத்து மறுபடியும் அட்டாக் பண்ணலான்னு பார்க்கும்போது மாஸ்டரை தடுத்து அவனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கத்தியை வச்சு குத்திராருப்பா. இப்போ லிந்தாங் வெளியில நின்று இருக்கான்ல, அவனையுமே வெய்த்தாங்க வந்து அட்டாக் பண்றான். ஆனாலும் இவன் வந்து பார்த்தீங்கன்னா சுதாரிச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுறான். லிந்தாங் வந்து பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கான். அவன் என்ன சொல்றான்னா, நான் இதுக்கு முன்னாடியே உனக்கு வார்னிங் அப்படிங்கிறத கொடுத்தேன், நீ வந்து தேவையே இல்லாமல் எங்கள் இடத்துக்கு வந்த, உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, இருந்தாலுமே வந்த, என்னோட கிராண்ட் ஃபாதரை ஹர்ட் பண்ண, என்னோட அப்பாவை ஹர்ட் பண்ண, இப்போ கடைசி என்னோட தங்கச்சியோடைய கழுத்துலேயே வந்து கத்தி அப்படிங்கிறத வச்சிருக்க, உன்னை அன்னைக்கு நான் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒண்டர் கேட் சீல் டெக்னிக் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து யூஸ் பண்றான். இப்போ ஆப்பனண்ட்டுமே அட்டாக் பண்றான். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆப்பனண்ட் டிஃபீட் ஆயிட்டான். ஸோ வெயிட் அவன் கடைசியாக என்ன சொல்றான், நான் வந்து சரண்டர் ஆயிடுறேன், நான் தோத்துட்டேன், நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறான். பட் ஆனால் நம்ம ஹீரோ விடுவானா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்களை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பல முறை அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், பிளான் பண்ணியிருக்கான். ஸோ இவன் என்ன சொல்றான்னா, இது வந்து லைஃப் ஆர் டெத் மேட்ச், நீ வாழணுமா சாகணுமா அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு அவனுடைய அந்த நீடில்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வச்சு அட்டாக் பண்றான். இப்போ மேலே இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கி எழுந்துச்சு வரான். பட் ஆனால் பிரசிடென்ட் போய் தடுத்துறாரு. அவர் என்ன சொல்றான்னா, தம்பி இது ஒரு லைஃப் ஆர் டெத் மேட்ச், நீ வந்து இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது, ரூல்ஸ் அப்படிங்கிறது இருக்குல்ல, ரூல்ஸை மதிக்க கத்துக்கோ அப்படிங்கிறாரு. இப்போ நம்ம ஹீரோட அட்டாக்ல அவன் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறான். ஸோ ஒரு வழியாக இந்த சண்டை அப்படிங்கிறது முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக இவன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தது இல்லையா, அவனுங்களுக்கு உள்ளே வந்து அடிச்சுக்கிட்டு கடைசியாக அவனுங்க காணாமல் போயிட்டானுங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபைட் மூலமாக நம்ம ஹீரோ பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டான். அவங்களோட ஃபேமிலியுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இப்போ இவங்க மொத்தமாக இந்த ஒரு சிட்டிக்கு வந்து மூவ் ஆகிறாங்க. இந்த அசோசியேஷன் இருக்குல்ல, அவங்க வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, இடம் எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ பிரசிடென்ட் வந்து அங்கே போறாரு, நம்ம ஹீரோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. லிந்தாங்கோட அப்பா என்ன பண்றாரு, welcome பண்ணி உள்ளுக்குள்ள கூட்டு போறாரு. அங்கே போனா லிந்தாங் இல்லை, அவனோட சிஸ்டரும் அந்த ஒரு டைகரும் தான் இருக்கு. அவர் பாக்குறாரு, எங்க உங்க அண்ணன் அப்படின்னு கேட்டா, இல்ல அண்ணன் வந்து ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்றா. சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, கையில வந்து ஒரு ஹேர்ப் எடுத்துட்டு வந்திருக்காரு. அதை கொடுத்துட்டு இதை அவங்ககிட்ட கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆக்சுவலா நம்ம ஹீரோ எங்க இருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாஸ்டர் கூட தான் இருக்கான். மாஸ்டர் என்ன பண்றாரு, அவருடைய அந்த மென்டல் எனர்ஜியை யூஸ் பண்ணி அவனுக்கு காஃபி அப்படிங்கிறத போர் பண்றாருப்பா. கையில எடுக்கல, அப்படியே மென்டல் எனர்ஜி மட்டுமே யூஸ் பண்ணி போர் பண்ணி கொடுக்குறாரு. இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, அவனுமே மென்டல் எனர்ஜி அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அவனுமே வந்து காஃபி அப்படிங்கிறத ஊத்தி கொடுக்குறான். இப்போ மாஸ்டர் என்ன கேட்குறாரு, இந்த மாதிரி நீ வந்து மென்டல் எனர்ஜியில் இப்போ செகண்ட் சிம்பிள் சீல் மாஸ்டர் ஆயிட்ட, சரியா, உன் அளவுக்கு ஸ்ட்ராங்கான மென்டல் பவர் இருக்கவங்கள நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறார். அவனா சொல்றான், இல்ல மாஸ்டர் நீங்க ரொம்ப புகழ்றீங்க, நீங்க கொடுத்த புக்ல இருந்தா நான் எல்லாமே கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். மாஸ்டர் என்ன சொல்றாரு, எப்பா நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் பெரிய ஆள்லாம் கிடையாது, நான் வந்து வெறும் லெவல் 4 தான், லெவல் 4க்கு அப்புறம் லெவல் 5 அப்படிங்கிறது இருக்கு. இந்த லெவல் 5 வந்து சோல் சிம்பிள் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு லெவலாம். அதாவது சும்மா கையை அசைச்சாலே அந்த மலையே வந்து நகர்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மாஸ்டர். ஆக்சுவலாக நம்ம சீசன் 5 பார்த்துருப்போம், அதில் நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா சோல் சிம்பிள் மாஸ்டராக மாறிட்டான். மாஸ்டர் என்ன சொல்றாருன்னா, நான்லாம் வந்து லெவல் 5 பற்றி யோசிக்கிறதே வேஸ்ட் அப்படிங்கிறாரு. ஏன்னா காலம் அப்படிங்கிறது போயிடுச்சு, வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் என்னால் வந்து அதை அச்சீவ் பண்ண முடியுமான்னு தெரியல, ஆனால் உனக்கு வந்து வயசு இருக்கு, நீ வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. இப்போ இங்கே கட் பண்ணா இன்னொரு இடத்த காட்டுறாங்க. யார் தெரியுமா இது? இதுதான் வந்து லின் லாங்தியன். நம்ம ஹீரோட அப்பாவை டிஃபீட் பண்ணது இவன் தான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு ஒரு ஓலை அப்படிங்கிறது வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாணா மானுமெண்ட் அப்படிங்கிறது மட்டும் தான் எழுதியிருக்கு. அதுக்கப்புறமா இன்னொரு பொண்ணை காட்டுறாங்க. அவளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் அப்படிங்கிறது வருது.
அதில் வந்து நிர்வாணா ஹார்ட் அப்படிங்கிறது எழுதியிருக்கு. ஸோ இவங்க வந்து ஏதோ ஒரு பொருளை எடுத்துகிட்டு வரணும் போல தெரியுது. என்ன பொருள் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கான விடை எல்லாமே நமக்கு சீசன் 2ல தான் கிடைக்கும். அந்த டைமில் நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.